மறு நொடியே விழுந்த பெரும் இடி, முதல்வர் ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி. தமிழக அரசியலை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய அரசியலையும் புரட்டி போட்டிருக்கும் சர்வதேச போதைப்பொருள் கடத்தல்காரன் ஜாபர் சாதிக்கை இன்று அதிகாலை 3 மணிக்கு லாரி ஒன்றில் பயணம் செய்தபோது கைது செய்த NCP அவனிடம் 6 மணி நேரம் விசாரணை செய்து பல்வேறு வாக்குமூலங்களை வாங்கியது. இந்த சூழலில் எப்போது ஜாபர் சாதிக் குறித்த விமர்சனம் எழுந்ததோ அப்போதே ஜாபரை திமுகவில் சேர்த்தது யார் என ஸ்டாலின் கேட்க அதற்கு பல்வேறு பதில்கள் வந்திருக்கின்றன. அவனை கட்சியில் இருந்து நீக்கி உடனடி அறிவிப்பு வெளியான போதிலும் ஸ்டாலின் கடும் அதிர்ச்சியில் இருந்தார். காரணம், திமுகவை சேர்ந்த சிட்டிங் மாவட்ட செயலாளர் வீடு மற்றும் அலுவலகத்திலும் NCP சோதனை செய்தது. அப்போது பத்திரிகையாளரை திமுகவினர் தாக்கிய விஷயம் பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுத்தது. ஏற்கனவே ஐடி மற்றும் இடி அமைப்புகள் மிகப்பெரிய அளவில் திமுக பிரமுகர்கள் வீடுகளில் சோதனை செய்ய செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை இழந்து சிறை கைதியாக இருந்து வருகிறார். இன்னும் பலரது வழக்குகள் விசாரணைக்கு வராமல் இருக்கிறது. இந்த நிலையில் இவை அனைத்தையும் தாண்டி NCP தற்போது நேரடியாக சென்னை தொடங்கி ராமேஸ்வரம் என நேரடியாக பல்வேறு போதைப் பொருட்களை பிடிப்பதும் பலரை கைது செய்வதும் தீவிரம் எடுத்துள்ள நிலையில் ஸ்டாலின் தனது ஆட்சிக்கு ஆபத்து வந்து விடுமோ எனவும் ஆட்சியை கலைக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறதா என்ற சந்தேகத்திலும் டெல்லியில் உள்ள மூத்த தலைவர்களிடம் ஆலோசனை கேட்டிருக்கிறார். இப்படி ஸ்டாலின் கவனம் செலுத்திக் கொண்டிருக்க ஜாபர் சாதிக்கை கைது செய்துள்ள NCP செய்தியாளர்களை சந்தித்த போது திரை பிரபலங்கள் தொடங்கி அரசியல்வாதிகள் என பலருக்கும் ஜாபருடன் தொடர்பு இருப்பது உறுதி எனவும் ஒருவரையும் விடமாட்டோம் என தெரிவித்திருப்பதுதான் வருகின்ற தேர்தலில் மக்கள் போதைக்கு எதிராக ஒன்று கூடி விடுவார்களோ, பாஜக இந்த விஷயத்தை தங்களுக்கு சாதகமாக மக்கள் மத்தியில் கொண்டு சென்றால் தேர்தலின் போக்கே மாறிவிடுமோ என புலம்ப தொடங்கி இருக்கிறாராம் ஸ்டாலின். மொத்தத்தில் இனி ஜாபர் சாதிக்கிடம் தொடர்ச்சியாக நடைபெறும் விசாரணையில் பல முக்கிய பிரபலங்கள் தொடங்கி அடைக்கலம் கொடுத்த பல அரசியல்வாதிகள் என பலர் சிக்குவது தற்போது உறுதியாகி இருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.
டிஜிபி அவர்களை பலிகடாவாக்குவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தொடிச்சு தலையை துருக்குமாங்க நம்ம ஊரில் கிராமத்தில் ஆட்டு தலை வெட்டுறதுக்கு முன்னாடி. இன்னைக்கு டிஜி அப்பா அவர்களை பலிகடா கொடுப்பாரு. இன்னைக்கு திமுக சொல்லணும், டிஜிபி எதுக்குன்னே பேசணும். அந்த மனுஷன் ஜாஃபர் சாதிக் வந்து திமுகவுடைய அயலக அணியில is a member. அயலக அணியில் இருந்து கொண்டே வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தொடர்புகளை ஏற்படுத்தி அதன் மூலமாக போதைப் பொருளை வித்திருக்கான். திமுக கார வாய் திறந்து பேசல, ஏன் டிஜிபி முன்னாடி அனுப்புறாங்க? டிஜிபி என்ன மாதிரிலாம் பேசுறாரு? இல்ல இல்ல அதோட பொருளுடைய விலை குறைவு, NCB விலையை அதிகப்படுத்தல, டிஜிபி பேசுற பேச்சானே. சைலேந்திர பாபு அவங்க இருக்கும்போது இப்படி தான் ஒரு அறிக்கையை கொடுக்க வச்சாங்க. அந்த கோயம்புத்தூர் சூசைட் பாம் பிளாஸ்ட் வந்து அது வந்து ஒரு சிலிண்டர் பிளாஸ்ட்னு. அதனால இன்னைக்கு திமுக காரங்க வெளியே வந்து பேசணும். ஏன் போட்டோ எடுத்தாங்க, ஏன் நண்பர்களாக பழகுனாங்க, அந்த JSM production என்ன, அதற்கு எதற்கு முதல் குடும்பம் போனாங்க, எதுக்கு உதயநிதி ஸ்டாலின் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ணாரு, இதெல்லாம் திமுக கொடுக்க வேண்டிய பதில். ஆனால் டிஜிபி ஏன் வந்து பலிகாடாவா முன்னாடி வந்து தலையை கொடுக்கும் ஆடாக டிஜிபியை நிறுத்துறாங்க?